இருக்கண்டவருக்கு எத்தனை தாட்டியா சொல்றது?
அப்படி போடு போடு போடு.
யாருங்க
ஓயால மலத்தி போட்டு ஓலே ஓலே.
ஏய்
ஏய்
சாமி வந்து என்னடா அப்படி பேசுற?
வா இப்படி
கெட்ட வார்த்தை பேசாத, கெட்ட வார்த்தை பேசாதடா.
ஐயா எங்கே இருக்கிறோம், யாருக்கிட்ட பேசுறோம்,
நல்லா தெரியுங்க, நீங்க தான் மூர்த்தி.
எப்படி? என்ன வேலை பாக்குறாரு?
கண்ட்ராக்ட் வேலைக்கு போவாரு. ஒரே நேரத்துல 3 வேலை செய்வாரு. நீ செய்வியா?
என்ன என்னென்ன வேலை?
என்ன ஒரே நேரத்துல போடா தாயே.
ஏய்
ஓய்,
ஒரே நேரத்துல 3 வேலை எப்ப செய்யறது?
எப்படா செய்ய முடியும்?
எப்படின்னு கேக்குற? கண்ட்ராக்டர் வேலை ஒண்ணு, சாதகம் பாக்குறது ஒண்ணு, இப்போ கூத்தாடுறது ஒண்ணு.
ஒண்ணு. ஆ அடடே
நீ செய்வியா?
நல்ல சீட்டை பூரா கிழிச்சு கொடுக்குற வேலை.
நல்லா டிக்கெட் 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 அப்படி வயசானவங்களா இந்தா புடி அப்படிங்கிறது. அது அப்படிங்கிறதா இந்தாங்க அப்படிங்கிறது.
வாங்க போங்க. அடடே.
நீ எப்ப பாத்தியா?
ஏய், அவர் எப்பயுமே மரியாதையான பேசுவாரு.
ஆம்பளைங்கெல்லாம் பின்னாடி ஏறுங்க.
ஆம்பளைங்களாம் பின்னாடியா இருங்க, பொம்பளைங்களாம் முன்னாடியா இருங்க. அப்படியே டிரைவர் அப்படியே அடிச்சாலும் அடிச்சாலும் அடிச்சாலுங்கிறது. ஓய்,
டிரைவர் இங்க இருக்கிறாரா?
இல்லைங்க, நீங்க சொல்றது டைம் ஆகி போயிடுச்சுன்னா.
என்பா தேவலோகத்தில் சபை கூடியிருந்தால் பூலோகத்தில் கூடி அப்படினால் நமக்கு ஒரு தெய்வீக சபை.
ஓய் கொம்பா தேவர் சபை, திரு புண்ணியமான ராஜசபை. ஆமா, மகா நாடு.
இல்ல நாட்டுக்கு நாடு, நாட்டோடு வீரன
இதுதாங்க சுண்ணிப்பம்பட்டி.
டேய் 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 டேய்,
வாயா கண்டாலே பையன
ஏன்டா அந்த தேவடி பையனா?
காலையில போய் சம்பளம் அங்க வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கலாங்க. சின்னப்பட்டி தாங்க சொன்னாங்க.
ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறான்னு தெரியல.
டேய் நானும் சின்ன பட்டிட்டு இருப்போம்.
சின்னப்பட்டின்னு தான் சொன்னாங்க.
கோவலன் காடு.
ஓ, கோவல நாடு.
ஏய், கோவலங்காடு
கோவலம் காட்டுற கோவலம் நாடுற.
இவர் தான்பா கோவல நாடுனாரு.
கோவலங்காடு.
கோவலன் ஒரு சமயம் வாணிபத்திற்காக சென்றிருந்த பொழுது பாண்டியன் கழுத்துக்குங்கிற இடத்துல தங்கியிருந்து சென்றாராம்.
ஓ, சரி சரி சரிங்க.
அப்பொழுது ஒரு குழந்தை பிறந்தது.
ஓ, குழந்தை.
ஆமா, அதனால அந்த குறுநில மன்னருடைய பெயர் கோவலன்காடுன்னு வச்சிருக்காங்க.
சரி சரி. ஓ, கோவலன் காடு. சரி சரிங்க.
ஆமா, அதுக்கு முன்பதாக கச்சுப்பள்ளி காடு. இது
ஓ, கச்சிப்பள்ளி காடு.
கச்சுப்பள்ளி.
அதான் கச்சிப்பள்ளி. சரி சரிங்க.
கட்சி என்றால் ராஜசபையிலே பெண்கள் மார்பகத்தை மறைப்பதற்கு அணியக்கூடிய துணி
ஓ, மார்பகம்.
ஆமா.
மார்க்கம் என்றால் அப்படி என்றால்
மார்பகம்.
டேய் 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 டேய்,
வேலைக்கு ஆமா.
பாணி ஆயிரும்டா.
இப்படி பண்ற?
ஏண்டா அவரு டேய்
ஆ ஆ
அதை முதலாளி வம்சத்தினர் நெய்து காஞ்சிபுரத்துக்கு கொண்டு சென்றனர்.
ஆ சரி சரிங்க.
அந்த கட்சிங்கிற துணியை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர் பள்ளி படையாட்சி.
ஆ ஆ ஆ சரி.
அதனால கச்சுப்பள்ளின்னு முதல் பெயர்.
ஆ கச்சுப்பள்ளி என்று. சரி சரிங்க.
கச்சூலி காடு.
ஓ, கச்சுளிக்காடு.
ஆமா சரி, அது விளக்கம் தேவையில்லை.
சரிங்க. தேவையில்லை.
இந்த தெய்வ ஒளியும் தீப ஒளியும் தெய்வீக சபையும் எதற்காக, என்ன காரணத்திற்காக அலங்கரிக்கப்பட்டது
ஆ வாங்கி தின்னி அவனுக்கு தெரியாது,
தெரியலையே.
எனக்கு தெரியலையே.
அப்ப போலாம்.
போலாம்.
ரெண்டு ரெண்டு பேரும்
நண்பா, நடுவளவில் வாசம் செய்து காலம் சென்ற கந்தசாமி கவுண்டர் என்ன அருமை அம்மாவாக வழங்கக்கூடிய
ஆ ஆ சரி. இந்த அம்மா பேர் என்ன? அது மறந்து போச்சா?
நான் ஒரு சீட்டு எழுதி
சின்னக்கால் கந்தசாமி சின்னக்கால் பேரன் பேத்தி மற்றும் மகன் யாரு? அழகப்பன்.
பின்னாடி ஊம்புன்னு தான் கேக்குது வேடா.
பேசிட்டு தான் பிறகுறோம்.
அழகப்பன் வசந்தா குடும்பத்தினர் வைத்த கோரிக்கை. போன வருஷம் வேட்டைக்கு போகும்போது கும்பிட சொன்னாங்க.
ஆமா.
நான் தான் கும்பிட்டுனா நானே மறந்துட்டேன்.
நீங்க தான் கும்பிட்டீங்க.
ஆமா, அடுத்த வருஷம் வேட்டைக்கு போறதுக்குள்ள என் மகனுக்கு திருமணம் நடைபெற்று விட்டால் இந்த இடத்துல தெருக்கூத்து ஆற்றுன்னு சொல்லி வேண்டுதல்.
சரி சரி. ஆ சரி. ஓ, தெருக்கூத்து.
ஆமா, இந்த இடம் அருள்மிகு கோசாரிப்பட்டியில் அருள்பளித்து வருகின்ற அருள்மிகு பச்சியம்மனுடைய வேட்டப்பாறை.
சரி சரிங்க. ஆ ஓ, வேட்டப்பாறை.
வேட்டைக்கு சென்று, அதாவது இந்த இடத்துல விருந்தோம்பல் நடக்கும் இடம்.
சரி சரிங்க.
பாகம் பிரித்து அம்பாளுக்கு பூசை செய்து அவரவர் பங்கிட்டு செல்லக்கூடிய இடம் இந்த இடம்.
ஆ ஆ சரி சரிங்க.
நண்பா, இவ்விடத்தில் வைத்த கோரிக்கை இனிதே நிறைவேறியபடினால், ஆமா மூர்த்தி இந்த பொண்ணுக்கு பொருத்தம் பாரு அப்படின்னு எனக்கு மாமன் அத்தை மக, நான் மாமா மக, அன்போடும் அதிகாரத்தோடும் அராஜகத்தோடும் என்ன கேட்பாங்க.
ஆ நிறைவேறியபடினால். ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி சரி.
அதுக்கு இசைந்து அருள்மிகு பச்சியம்மன் அருளால போன மாதம் திருமணம் நடைபெற்றது.
ஆ சரிங்க.
விடாமுயற்சியோடு அதை நடத்தின்னு சொல்லி இந்த தெருக்கூத்து நாடகத்தை அழகப்பன் வசந்தா குடும்பத்தினர் நிறைவேற்றி வைத்துள்ளார்கள்.
ஆ சரி.
நண்பா, விஜேந்திரன், இந்த பாப்பா பேரு
ஓய்,
பாப்பா பேர் என்ன பேருங்க?
பிருந்தா.
பிருந்தா. விஜேந்திரன் பிருந்தா தம்பதியினரை இணைத்திருக்கிறோம்.
ஆ சரி.
தாயே பச்சியம்மா, உன் கிடைக்கன் பார்வையால அடுத்த வருஷம் நாளைக்குள்ள ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவன் கையில விளையாடணும்.
ஆமா.
அம்மாவை இந்த இரவு நேரத்தில பிரார்த்திக்கின்றேன்.
ஆ
ஓம் சக்தி.
என்னடா கேக்குற கோமாளி?
நண்பா, என் தீர்த்தவை முன்பதாக வேடமிட்டு வெளியே வந்திருக்கிறேன்.
மகாராஜா,
நான் யார்?
யார்?
என் பெயர் என்ன?
பெயர் என்ன?
என் விருத்தாந்தர்கள் என்ன?
விருத்தாந்தங்கள் என்ன?
உனக்கு தெரியுமா என்ன?
சொன்னால் தெரியும், சொட்டு போட்டால் மறாது.
சொல்லாத வித்தை கற்றோருக்கு தெரியும், பெற்றோருக்கு தெரியும்.
களியோட அருமை, பிள்ளையின் பெருமை. ஆமாங்க,
பிள்ளை பெறாதவர்களுக்கு கொஞ்சோடு விட்ட போடுது.
ஒண்ணும் தெரியாதுங்க.
ஆமாங்க.
அது நண்பா சொல்லியாச்சுல்ல, நம்ம ஃபாலோ பண்ணிக்க நண்பா.
அது சொன்னா தானே. அட்டா.
சொல்கிறேன். ரூபம் கொண்டு நிர்மலை அலங்கரித்து ரூபமுள்ள சீலே சூரியன் போல நான் பலன் சுபேந்திரன் கலக்கதிரொலியா பல சூரியன் போல கால கதிரொலியா பால சூரியன் போல பால சுபேந்திரன் நானே. நண்பா, நுழைந்ததா என்ன?
மகாராஜா, நானும் நுழைக்கலான்னு தான் பாக்குறேன்.
சரி,
கிடைச்சா நுழைச்சு போடுவேன். ஒன்னும் கிடைக்கல.
கிடைக்காத குடும்பம் தான்.
கிடைச்சா நான் விடாத நுழைச்சு போடுவேங்க.
அப்புறம் எப்படி பக்கத்து வீட்டு பாட்டி 3 பேர் சேர்ந்து கொன்னீங்க? ஏண்டா 3 அரியா பையன் சேர்ந்து ஒரு கிளவி ஏண்டா கொன்னீங்க?
போட்டுருப்பா, மேல போட்டுரு, அப்பதான் எந்திரிப்பான்.
நண்பா, காலை கதிரவனை போல பால சூரியனை போல தக தகவென்று ரதமேறி வந்திருக்கூடிய சீலன்.
மகாராஜா சூரியனை போல தக தகவென்று என்ன சொர்க்க ரதமா?
டேய் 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 டேய்,
இவர் தானே மொட்டையா ரதம்னாரு.
அவர் ஏறி ஒரு பல்லாக்குடா.
ஏ ரதத்துல எத்தனையோ ரதம் இருக்குது.
ஓ, ரதத்துல எத்தனையோ ரதம்.
என் நாட்டிலே நாட்டை பவனி வரக்கூடிய பல்லாக்கு என்று சொல்லக்கூடிய ரதம்.
ஓ, பல்லாக்கு. சரி சரி சரிங்க.
என் பெயரோ வீரம் தீரம் பலம் பலாக்கிரம் பொருந்திய
பெயரோ பலாக்கிரிய பொருத்திய
ராஜாதிராஜன் ராஜ கோலா காலன்.
ராஜ கூழாங்காலை.
டேய் டேய் டேய், கால் நல்லா தான்டா இருக்குது.
நல்ல காலாவே இருக்குது.
நீங்க தாங்க சொன்னீங்க மகாராஜா.
நண்பா, என் பெயரோ பாலன் சுபேந்திரன்.
சுபேந்திர மன்னனுக்கு, சுபேந்திர மன்னனுக்கு, சுபேந்திர மன்னனுக்கு, சுபேந்திர மன்னனுக்கு, மகாராஜா கோமாளிக்கு. போங்கடா உங்க வீட்டுல பெருசாலி விட்டு ஓக்கடிக்க.
யார்
மகாராஜானே சே போறீங்க, எனக்குன்னா சொர்ரு போடுறீங்க.
ஏன் சாமி, அவன் மகாராஜானாக நீங்க யாரு?
ஓய் சிசி பிள்ளை சிசி பிள்ளை
நானு? டேய், தாடையா என்னமோ சொல்ற.
உங்களை சொல்லுவனா, உங்களை சாடையா சொல்லுவனா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, லண்டன் புழுதி இல்ல.
மழுக்கெல்லாம் சொரண கெட்டு போச்சாட்டுக்குது.
ஆமா,
நல்லா விட்டீங்களா பாருங்க.
பாலன் சுபேந்திரன் என்று சொல்வார்.
ஓ சுபேந்திரன். அப்படி சுபேந்திரனால
ஆனா நான் வாழைக்கு ஒரு குலை போல என் தாயாருக்கு செல்ல பிள்ளை.
ஓ தாயாருக்கு செல்லை பிள்ளை, ஒரே ஒருத்தர்.
எங்க அம்மா வந்து என்ன சுபா சுபன் சுபன் சுபேந்திரா என்று சொல்லாமல் மகனை சுபா என்று சொல்லும்.
ஓ சுபன் சுபன். ஓ சுபா என்று. அது பொம்பளை பேராச்சு.
செல்லமா எங்க அம்மா.
ஓ செல்லம்மா, சின்ன குஞ்சு சின்ன குஞ்சுன்னு.
குடிக்கிறதுல
நண்பா, என்னையும் 10 மாதம் 300 நாள் 3000 தசநாடி அங்கத்திலே சுமந்து மறுபிறவி எடுத்த மாதா பிதா.
ஓய் மாதா பிதா
தாயும் தந்தை நினைக்கும் பொழுது சக்கர பந்தலிலே தேன்மாறி வழிதால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும்.
புலிதால் இவ்வளவு ஒரு தித்திப்பா இருக்குங்க.
அதுபோல் என் தாயும் தந்தை நினைக்கும் பொழுது என் நாவெல்லாம் தித்திக்கிறது.
அப்பேற்பட்ட தாய் தந்தையார் யாருங்க?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
10 மாதம் சுமந்து பங்குடன் என்ற மாதம்.
என் தாயாரும் என் தாயார் இளவேணி ராணி நண்பா, தாயார் இளவேணி ராணி, தந்தையார் சூரியகாந்தன். நண்பா உண்மைதான்.
சரி சரி.
என்ன நாலாறு அண்ணா என் தாயாரும் மந்திரியாரு சொல்லி வாரேன். என்ன இதாரு எனது தாயார்.
உங்களையும் 10 மாதம் 300 நாள் 3000 தச வினாடி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்தாங்களே தாய் தந்தையார்.
நண்பா, அன்பின் இருப்பிடம் அறநெறியின் பிறப்பிடம் மாசற்ற மாணிக்கம் மாற்ற குறையாத தங்கம் என் தாய்.
ஓய் தங்கம் தாய்.
நான் குடியிருந்த கோயில்
அது எம்ஜிஆர் படங்க.
அன்னையோர் ஆலயம்.
அது சிவாஜி படங்க, ரஜினிங்க.
நண்பா
ஓய் செக் பண்ணுவோம் அப்பப்ப பின்னாடி இருக்கிறீங்க கரெக்டா இருக்கிறாங்களான்னு.
தூங்கி போயிட்டாங்களே நீ புத்தி மந்திரித்தால. நண்பா, என் தாயாரோ இளவேணி அம்மா.
ஓய் ஓ தாயாரோ இளவேணி அம்மா.
உண்மைதான். பால பருவத்திலே பள்ளிக்கும் செல்லும்னு எனக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா?
என்னங்க
ஐயா என்ன கண்டு நண்பனா சொல்வாரே. ஐயா தாயா தந்தையாரே நான் இழந்த பாவி.
ஐயோ நான் பிறந்த நாள் நான் முதல் கொண்டு நான் தந்தையார் காணாதில்லை நண்பா.
அழுவாதீங்க, அழுவாதீங்க.
ஐயோ நான் பால நல்ல பருவத்தில ஐயோ ஐயோ நான் பிதாமகன் நான் கண்டதில்லை என் நண்பா. நான் பால பருவத்தில தாயோட பால் இருந்து காலத்தில நான் தந்தையை இழந்த பாவியானதா நண்பா.
சரி. பாவம் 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 பாவம். அழுவாதீங்க, அழுவாதீங்க.
தந்தை இழந்த நான் என் தாயார் கண்ணுக்கு கண்ணாகவும் கண்ணை இமை காப்பதை போல் என்னை காத்து வளர்த்து வருகின்றார்.
சரி சரிங்க.
இளைவேணி அம்மா
ஓ, இளவேணி அம்மா.
எனக்கு அம்மா.
சரிங்க.
என் நாடு என்ன நாடு தெரியுமா?
என்ன நாடுங்க?
சொல்லட்டுமா? நானாலும் தேசம் அது மந்திரிய கேளு.
ஐம்பத்தாறு தேசத்தில அழகான எந்த நாடு என் தாயாரு அழும் தேசம் மந்திரியார கேளு. சூரியகாந்தாபுரி பட்டணம். என் தாயாரு கமலாண்டு வாரோம். என் தாயாராலும் தேசம்
அப்படி சுபேந்திரனாக இருந்தாலும்
சுபேந்திரனாக இருந்தாலும், என் தாயார் இளவேணி அம்மையாக இருந்தாலும், என் தந்தையார் சூரியகாந்தா மன்னன்.
இருந்தாலும் இருந்தாலும் ஓ சூரியகாந்தா மன்னன்.
நீர்வளம் நிலவளம் பொருந்திய அழகான என்னுடைய சொந்த நாடு சூரியகாந்தாபுரி பட்டணம்.
ஓ சூரியகாந்தியாபுரி பட்டணம்.
சூரியகாந்தாபுரி பட்டணம்.
சூரியகாந்தியாபுரி பட்டணம்.
என் தந்தையார் விசிவசித்தால் மாண்டி விட்டார்.
சரி
தந்தையார் இறந்த பிறகு என் தாயாரே இளவன, அதாவது ராணியாக பட்டமேற்று இப்பொழுது என் தாயார் தான் நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார்.
சரி சரி சரிங்க. ஓ தாயார் தான் நாட்டை ஆண்டு வரையாங்க.
இளவேணி ராணி. உண்மைதான் நண்பா, வாழைக்கு ஒரு குலை போல் நான் பிறந்திருந்தாலும் எனக்கு நிழலும், அதாவது மரமும் நிழலும் போல, நகையும் சதையும் போல எனக்கு புத்திரி மந்திரி ஒருத்தர் இருக்கிறார்.
சரி சரிங்க. பிறந்திருந்தாலும் ஓ உத்திரி மந்திரி.
ஏய், புத்தி மந்திரி.
அதுதாங்க புத்தி மந்திரி. யாருங்க?
அவர் அதாவது மந்திரி குமாரன்.
ஓ, மந்திரி குமாரன்.
என் தந்தையார் காலத்திலே மந்திரியாக இருந்தார். அவருடைய பையன் புத்தி மந்திரி.
ஓ, புத்தி மந்திரி.
உண்மைதான்.
சரி சரிங்க.
அவரும் என்னை போல தாயாரை இழந்து அதன் உடனே தந்தையாரும் இழந்து விட்டார்.
சரி சரிங்க.
தாயும் இல்லாத தந்தையும் இல்லாத தன் தாயாகப்பட்ட இளைவேணி அம்மா எனக்கு ஒரு கொங்கையில் பாலும் புத்தி மந்திரிக்கு ஒரு கொங்கையில் பாலும் கொடுத்து இரு புத்திரராக வளர்த்து வருகிறார்.
சரி. ஓ, இரு புத்திரனாக.
உண்மைதான்.
சரி சரிங்க.
அதனால எங்கே இளவரசர் வருவார் என்று இரவ காத்த கிளி போல் காத்திருப்பார் என் நண்பன்.
சரிங்க.
அந்த புறத்திலே இருந்தால் மந்திரி குமார நித்திரை தெளிந்து விட்டார், உங்களை பார்க்கணும் என்று சொல்லி அதிசீக்கிரம் அழைத்து வா.
ஓ, யாரு? புத்தி மந்திரியை.
ஆமா நண்பா.
சரி சரிங்க. ஓய்.
அதற்கு முன்பதாக வேடமிட்டு வெளியே வந்தவுடன் அவர் அவர் சொத்திலிருந்து என் ரத்த சொந்தங்களும் என் பங்காளிகளும் மாமன் மைத்துனர்களும் யாவற்ற பேரு 1 2 நன்கொடை கொடுத்துள்ளார். ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் அருள்மிகு பச்சியம்மன் அருளால ஒருத்தர் பேரை சொன்னா ஒரு பேரு விட்டுரும்.
ஆமாமா. ஏன் சொந்த வந்த பேர் ஞாபகம் இல்ல, வாங்கிட்டுங்கிறிய?
எல்லாமே கொடுத்திருக்கிறாங்கப்பா.
அடே இங்கிலீஷ் கொண்டைய
அவர் அவர் செய்யும் தொழில மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, நல்ல வருமானத்தை கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்று ஆண்டு கால வாழ எல்லா வல்ல அருள்மிகு பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
கொடுத்து
தாயார் பசு கன்று, அதாவது மந்தைக்கு சென்று கன்று எதிர்பார்க்கும் என்பார். அதுபோல என் தாயார் காத்திருப்பார் மக்களை பார்க்க.
சரி.
என் மந்திரி குமாரன் எங்கிருக்கிறாரோ தெரியவில்லை. இளவரசர் அழைத்தார் என்று அதிசீக்கிரம் அழைத்து வா.
அப்படியா கட்டுங்க.
பிறகு சந்திப்போம்.